எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் 241 DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். இந்த மேசி ஃபர்குசன் 241 DI இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மேசி ஃபர்குசன் 241 DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2014 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2014 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருங்க. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சக்கூடாது, எங்கேயுமே அரிப்பு செருப்பு இல்லைங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு engine, ground, gear box, clutch எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குன்னு ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போய்ட்டு வண்டி தரவாக ஓட்டி பார்த்துங்க. இன்ஜின் கண்டிஷனும் நல்லா இருக்குங்க. சிம்சன் இன்ஜினுங்க. நல்ல மைலேஜில் ஒரு டிராக்டர் வேணும் 42 ஹெச்பிலனா இந்த டிராக்டர் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு டிராக்டர் இருக்குங்க. வண்டியோட டயர் பேண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 30லேருந்து 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் உங்களுக்கு 40 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 49 Thanjavur ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு FC உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி எதனாலும் நம்ம சேனலில் கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த சேனலோட அபவுட் பேஜ்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களை டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு 2,75,000 சொல்றாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க.